அப்பா அம்மாவுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சரக்கு ரெகுலராக வந்து தெரப்பி முடியாமல் வாழ் எத்தனை நாள் வந்துருக்கீங்க?
ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் வந்திருக்கேன்.
ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வந்திருப்பாங்க. அது விட்டு விட்டு தான் அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு எதனால சரக்கு வந்தாங்க, என்ன பிரச்சனை இருந்துச்சு, அவங்க வீட்டில் ஏன் சரக்கோட அதிர்ஷ்ட அதிர்ஷ்டமான லட்சணம் எல்லாம் இருக்கிறாங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம். உங்க பேர் என்ன?
புவனேஸ்வர்.
அம்மா பேர் வந்து புவனேஸ்வரி. எந்த ஏரியாவில் இருக்கு?
நான் வந்து பதிவேடு விநாயகபுரம் பக்கத்துல.
விநாயகபுரம் பக்கத்துல. செரா கேர் வந்து யாருமா உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சா?
எனக்கு வந்து எங்க சித்தப்பா தெரியாது, சச்சப்பான்னு.
சச்சப்பா.
அவர் வந்து வெரிகோஸ் வெயின் இருந்தது.
அதாவது சச்சப்பாவுக்கு வந்து வெரிகோஸ் பெயின் இருந்துச்சு.
வெயின் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்க சிஸ்டருக்கு ஃப்ராக்சர்லாம் ஆகி ரொம்ப நடக்க முடியாம இருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் அவங்களோட இன்னொரு ரிலேஷன் வந்து லதான்னு சொல்லிட்டு துபாயில இருந்தாங்க. அவங்க எனக்கு க்ளோஸ். அவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் தான். அப்புறம் அவங்க ஹஸ்பண்டுக்கு கேல் பிளாடர் ப்ராப்ளம் தான். அவங்க எல்லாமே ஃபுல்லா கியூர் ஆனப்போ எனக்கு நம்பிக்கை வருது. அதுக்கப்புறம் நானும் அங்க வர வர அங்க வருவேன். ஆனா நான் ரெகுலரா வர மாட்டேன். ஏன்னா நிறைய கோயிலுக்குலாம் போறது வந்து நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஆனா அங்க பேசுறவங்க அவங்க ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, அதுதான் எனக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவரா
அதாவது நம்மள ஒரு சித்தப்பா வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க.
அறிமுகப்படுத்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை வரல.
அதுதான் அவங்க அறிமுகப்படுத்தி வச்சு நம்பிக்கை வரல. நம்ம அங்க வந்து நம்ம அந்த லெக்சரால வந்து உட்கார்ந்து இருக்கும் போது அவங்க பேசுறத கவனிக்கும் போது அந்த நம்ம கூட இருக்க அந்த மக்கள் வந்து ஏஞ்சி வந்து நம்பிக்கை கொடுத்ததுனால அதுல நீங்க வர தொடங்குவீங்க.
ஆஹ் நம்பிக்கை கொடுக்கறது. இது வந்து நம்ம வந்து காசு கொடுத்து பேசுவாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா அது அவங்க மனசால பேசுறது.
மனசால பேசுவாங்க.
டெய்லி வரும்போது நம்ம ஒவ்வொருத்தவங்க பார்க்கணும்.
ஓகே, புதுசு புதுசா
புதுசு புதுசா பார்க்கும்போது அதுல ஒரு நம்பிக்கை வரும்.
கண்டிப்பா.
அப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஸ்டாஃப்ஸ்லாம் சங்கவி, செல்வி சிஸ்டர், ஜெயந்தி சிஸ்டர், அதுக்கப்புறம் அவங்களாம் வந்து ஃப்ரெண்ட்லியா பேசுறாங்க. நீங்க ஏன் வர மாட்டேங்கிறீங்க, இப்ப நம்ம ஏன் இந்த மாதிரி கோயிலுக்கு போறது, இது உங்க உடம்பு நல்லா இருந்தா நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் தான். ஆனா என்னால அவ்வளவு தூரம் போக முடியல. எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, ஷேர் ஆட்டோ பிடிச்சி போகணும், வீட்லயும் வேலை இருக்கு, அதனால போக முடியல. இப்ப நான் வந்து ஒரு சேலஞ்சா தான் எடுத்துருக்கேன். இப்ப நான் வந்து ஒரு சுவர் இருந்தா தான் சித்த வரேன். எனக்கு வந்து நிறைய சர்ஜரி ஆயிருக்கு. ஸோ நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு எனக்கு, நிறைய நரம்பு பிரச்சனை. ஸோ இப்போ நான் நல்லா இல்லைன்னா நான் இன்னும் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ஓகே, என்னன்னு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க மேடம்? இங்க வாங்க, உங்களுக்கு இங்க இலவசமான தெரப்பி தானே, உங்களுக்கு எதாவது சார்ஜஸ் பண்ணியிருக்காங்களா?
ஆமா, இல்ல எதுவுமே சார்ஜஸ் எதுவுமே பண்ணல.
என்ன மேடம் நீங்க இங்க வறுமையே தண்ணி குடிக்கிறீங்க, மேட்ல படுக்கிறீங்க, போட்டோ யூஸ் பண்றீங்க, ஒரு ரூபா கூட சார்ஜஸ் பண்ணலையா?
இல்ல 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 எனக்கு ஒரு ரூபா கூட சார்ஜஸ் இல்லை. எனக்கு ஓலா பைக்குக்கு அதுக்கு தான் செலவாகுது. அது கூட செலவு பண்ணனா எப்படி? ஒரு டாக்டர் கிட்ட போனா அப்பாயின்மெண்ட் வாங்கி எவ்வளவு ஃபீஸ் வாங்குறாங்க.
நார்மலா ஒரு பிசியோதெரபி போனீங்கனாலே த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் இல்லாம வெளியில வரும்.
கண்டிப்பா.
அது ஒரு டென் டேஸ் போகும், எப்படியும் ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு திருப்பி போகும். ஸோ அதுக்கு இது வந்து நம்மளுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன். அதனால இப்போ ஒரு ஃப்ரெண்டை வந்து லேடி சொன்னேன், இப்ப நம்ம கோயிலுக்கு வரோம் போறோம், நம்ம வீட்டுல இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பாக்குறோம், நம்ம நல்லா இருந்தாதான் அவங்க பாத்துக்கணும்.
கண்டிப்பா.
ஆனா நீங்க வந்து நீங்க யார் சொல்ற பேச்சும் கேட்காது. நிறைய பேர் நெகட்டிவா சொல்லுவாங்க, வேற வேலை இல்லை, திருப்பி பெட்டு போட்டுருவாங்க, அப்புறம் படுத்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனா லேடிஸ் வந்து நிறைய ஒர்க் பண்றாங்க. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா இருந்தா நம்ம ஃபேமிலியில எல்லாம் நல்லா இருக்கும். பத்து நாள் போங்க, நீங்க யார் பேச்சும் கேட்காது, உங்களுக்கா ஒரு மாற்றம் தெரியும். நீங்களா இன்னும் நாலு பேர் கேட்கணும். நான் இன்னைக்கு ஒரு லேடி சொல்லிட்டேன்.
ஆ. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு?
எனக்கு வந்து தைராய்டு இருக்கு, அல்சர் இருக்கு. நான் ஒபேஸ் தைராய்டால எனக்கு வந்து நிறைய இருக்கு. அப்புறம் நான் வந்து துபாயில அப்ப அடிக்கடி உடம்பு சரியாம இருக்கு, நிறைய ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டு சாப்பிட்டு என்னோட நர்வ் சிஸ்டம் எல்லாம் வீக் ஆயிடுச்சு. இப்ப நான் யாராவது வந்தாங்கன்னா தண்ணி கொடுத்தா கூட கை வந்துடும், நடுக்கம் இருக்கும்.
ஒரு நடுக்கத்தோட நடுக்கம்.
ஏன்னா ஷோல்டர் பெயின் சரியா நான் விட்டு விட்டு வந்தேன், எனக்கு ஷோல்டர் பெயின் பரவாயில்லையா.
ஆ.
நான் ரெகுலரா வந்திருந்தேன்னா
அந்த ஒரு பிரச்சனையே இருந்திருக்காது.
பிரச்சனையே இருந்திருக்காது. ஸோ அதனால இப்ப வந்து இப்ப என் பையனும் ரொம்ப ஒல்லியாக வெயிட் போட்டோம். அவன் சொன்ன அப்புறம் இப்ப ரிலேஷன் தான் சொல்லிடுறேன், நீ வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் சரியாயி பாரு, உன்னை பார்த்து தான் நான் நிறைய பேர் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி
அதாவது உங்க சொந்தக்காரங்க, உங்க குடும்ப மத்தியில நீங்க ஒரு முன் உதாரணமா நீங்க இருக்கீங்க.
இன்னும் உதாரணமா இருக்கு. அதே மாதிரி இப்ப இந்த கோயில் ஃப்ரெண்ட்லாம் கூட சொல்றேன், நீங்க காசை பத்தி உங்களுக்கு நான் வாங்கணும்னு அவங்க கம்பல் பண்ண மாட்டாங்க, இது வாங்கணும்னு சொல்ல மாட்டாங்க.
சரி.
நீங்க எங்கன்னா போர்டு பாத்தீங்களா, நீ கூட கூட்டிட்டு பண்ணீங்க என்ன போர்டு பாத்தீங்களா, இந்த பிரைஸ் இந்த பிரைஸ் இந்த நாள் கூட வாங்கலாம், எதுவுமே கம்பல் பண்ண மாட்டாங்க. நீங்க டெய்லி வாங்க, டெய்லி எடுங்க போங்க.
சரி. இப்ப என்னதான் இருந்தாலும், இப்ப உங்க வீட்ல உங்க ஹஸ்பண்ட் இருப்பாங்க, உங்க ப உங்க பசங்க இருப்பாங்க.
ம்
அவங்க எப்படி மேடம் இப்ப ஒரு இடத்துக்கு வராங்கன்னா, அதை எப்படி அவங்க ஏத்துக்கிறாங்க?
அது ஏத்துக்கல, நான் கன்வின்ஸ் பண்ணிருக்கேன்.
ஆ.
அதுதான் சொன்னேன், இப்ப நான் தான் இப்ப சாம்பிள் ஆகும்.
சாம்பிள்.
இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற முன்னேற நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன், அவங்க பிலீவ் பண்றாங்க.
ஓகே.
இது வந்து இப்ப வந்து நம்ம சாமியார் கிட்ட போறோம், இது சொல்றாங்க அது சொல்றாங்க, தோசை சொல்றாங்க, இது கோயிலோ மதமும் கிடையாது.
ஓகே.
இது வந்து சயின்ஸ், இது சயின்ஸ், இது ஃபுல்லாவே சயின்ஸ்.
சரி.
நீங்களே போட்டு பாருங்க, சவுத் கொரியா ஒரு மெடிக்கல் சயின்ஸ் தான்.
சரி. ஆமா.
நீங்க கூகுள்ல போட்டு பார்த்தாலே தெரியும். அது கரண்ட்ல வந்து அந்த ஜேடோட வந்து இன்ஃப்ராரெட் ரேஸ் உள்ள போகும். அப்ப ஆதி காலத்துல என்ன சொல்லிருப்பாங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க எதுக்கு சொன்னாங்க, சூரியன் கதிர்வீச்சு வரதோடு நம்ம உடம்பு நல்லா இருக்கும். இது மெடிக்கலா இப்ப நம்மளுக்கு இது கிடைக்கும் போது இது நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதம்.
கண்டிப்பா.
இல்ல
சில பேர் வந்து சரியா பயன்படுத்திக்க மாட்றாங்கல்ல. அதாவது எனக்கு இங்க வந்தா எனக்கு இப்படி பண்றாங்க, எனக்கு அங்க நிக்க முடியல, லேட் ஆகுது, நான் போறேன் அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க வந்தது எல்லாமே அவங்களோட பிரச்சனைக்காக தான் அங்க செராகேருக்கு வராங்க.
கேட்பாங்க, அது வருவாங்க, யாருமே பணம் என்று எதிர்பார்த்துட்டு மறந்துடுவாங்க. அதுதான் இந்த காலம்.
அதுதான்.
ஆனா இப்ப நம்ம வந்து இது நீங்க சேவையா தானே செய்றீங்க, எத்தனையோ பேர் மனசு வாழ்த்தோம், ஆனா எனக்கு இது வழி இல்லப்பா, அதுவே வந்து உங்களுக்கு நிறைய பெரிய வாழ்த்து.
கண்டிப்பா. அ சில பேர் வந்து அவங்களுக்கு சரியானாலும் அதை வந்து முன் வந்து சொல்ல மாட்றாங்க.
அது ஏங்கிறது நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அவங்க சொன்னாதான் இன்னும் அவ- அவங்களால இன்னொருத்தவங்க நம்பிக்கை கொண்டு வருவாங்க.
நம்பிக்கை கொண்டு வருவாங்கப்பா. இப்ப என்ன மாதிரி ஆளுலாம் நான் வந்து நம்ம பயணம் அடைஞ்சாலும் மத்தவங்களுக்கு அடையணும்னு நினைப்போம்.
கண்டிப்பா.
இப்ப நம்ம மட்டுமே இருக்கிற செல்ஃபிஷ் கும்பல் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால சில பேர் ஷைனஸாவும் இருக்கும்.
ஓகே.
சில பேருக்கு அது சைட் எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம மேல பழி போட்டுருவாங்க.
ஓ, அந்த பயத்தினால அவங்க சொல்லாம இருக்காங்க.
பயம். இப்ப இப்ப அந்த லேடியை கொண்டு வந்து நான் கிட்ட சொன்னேன், உங்களுக்கு வந்து சைட் எஃபெக்ட் கிடையாது, அது பெனிட்ரேட் ஆகும்போது இது சயின்ஸ்.
ம்.
எனக்கு வலி அதிகமா இருக்கு, ஏன்னா எழுந்து கூட போக முடியாது, நான் போக வேணாம்னு நினைச்சேன்.
இது கூட
ஆனா நாங்க சொல்றவங்க எல்லாம் எனக்கு காதுல கேட்டேன். ஒருத்தருக்கு லூஸ் மோஷன் ஆச்சுனாங்க, ஒருத்தவங்களுக்கு வயிறு எரிச்சல் அதிகமாச்சு, ஒருத்தவங்க கண் எரியுதுன்னு சொன்னாங்க, ஒருத்தவங்களுக்கு தலை சுத்துதுனாங்க, ஒருத்தவங்க வலி அதிகமா இருக்கு. அப்ப அது அஞ்சுமே எனக்கு ஆகல, எனக்கு வலி அதிகமாச்சு. ஸோ என் உடம்பு பொறுத்து அது இருக்கு. அதனால உங்களுக்கு என்ன பண்ணுதோ நீங்க அதை பாருங்க.
அதாவது வர வழியை பார்த்து நீங்க பயப்பட தேவையில்லை, நம்பி வாங்க.
ஆஹ் சப்போஸ் உங்க உங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி எதனாவது வேற பெனிட்ரேட் ஆகும்போது வேற எதனாவது சிம்டம்ஸ் இருக்குன்னா நீங்க பயப்படக்கூடாது. தைரியமா நீங்க போகணும். நீங்க போனாதான் நீங்க நல்லா இருப்பீங்க. நான் நம்பிக்கை கொடுத்து இன்னைக்கு கூட நான் போயிட்டேன் சொல்லி கொடுத்துதான் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன்.
சரி. ஓகே மேம், நம்ம அதுதான் நம்ம நம்ம பெ- தாம் பெற்ற பலன் எந்த தெய்வம் நம்ம எல்லாம்.
ஆமா, இப்ப என் ஃபேமிலிக்கே இப்ப நான் தான் முன்னுதாரணமா இருக்கேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, அங்க கொஞ்சம் நெகட்டிவ் பரவி இருக்கு. ஒருத்தவங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் ஆயிடுச்சு, அவங்க போவாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் வந்து மாத்தி காமிக்கணுன்றதோட நான் ஒரு சேலஞ்சா எடுத்தேன்.
சரி சரி.
சேலஞ்சா எடுத்துட்டு இன்னைக்கு ஒருத்தவங்களை கூட்டிட்டு வந்து இனிமே நிறைய பேர் கூட்டிட்டு வந்து நான் சொல்றேன். இதுல என்ன பாருங்க, ஃப்ரீயா யாரும் செய்யறாங்க, யாருமே செய்வாங்க. தானத்துல அன்னதானம் சிறந்ததுன்னு இந்த மாதிரி ஒரு தானம் மெடிக்கலா ஒரு தானம் பண்றது அது எவ்வளவு பெரிய சிறந்தது. இது டாக்டருக்கு ஈக்குவல் கடவுள். இந்த டாக்டர் நம்ம வீட்டுல இருக்கும்போது இது பெரிய கடவுளே நம்ம கூட வச்சு.
ஆ, நிறைய டாக்டர்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க.
ஓகே ஓகே, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது அது நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. பட் அவங்களுக்கு அந்த ரிசல்ட் அந்த பெனிஃபிட் கிடைச்சிருக்கு.
ம்,
ஸோ அதனால அவங்க வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இது உங்க பசங்களுக்கு நீங்க ரெகுலரா கொடுக்கணும், அதை மிஸ் பண்ணிடாதீங்க.
அது கண்டிப்பா நான் செய்வேன்.
கண்டிப்பா.
அதுதான் இப்ப நான் தான் இப்ப நான் நல்லா பெஸ்ட் ஆகி நான் நல்லா எல்லாமே பண்ண ஆரம்பிச்சா அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும், அவங்களும் எடுப்பாங்க. அவன் ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவான், எங்க ஹஸ்பண்ட் ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. இப்ப நான் ரெக்கமெண்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு பேரும் இன்னும் நல்லா கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணாங்கன்னா அவங்களும் சொல்லுவாங்க. காசு கொடுக்க முடியாதவங்க ஃப்ரீயா இருக்கு, டெய்லி வரலாம், டெய்லி எடுக்கலாம்.
இது வந்து இன்னொன்னு இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, பாஸ் பண்ணி இப்ப நிறைய பேர் வந்து கேக்குறாங்க, இந்த மேட்ல நம்ம படுக்கும்போது நமக்கு ரத்த வந்து லெவல் கம்மியாகுமா? ஏன்னா அது மாதிரி பிரச்சனை தான் சொல்றாங்க மேட்டை பத்தி. இதுல நீங்க படுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆயிருக்கு? அது மாதிரி தான் ரத்த லெவல் உங்களுக்கு கம்மியாயிருக்கா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. ஒரு படமே ரிலீஸ் பண்றாங்க, அதுல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துருந்தா அதெல்லாம் அவங்க தாண்டி வர்றதுதான் வெற்றி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
சோ அவங்க சொல்றவங்க சொல்லுவாங்க. சில பேருக்கு வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், புரியுதுங்களா? அது அவங்களுக்காக பயந்து போய் இப்ப நான் வழி இருந்தேன் பயந்துட்டேன், இது வேணவே வேணாம் நான் சொல்லியிருந்தேன்னா நான் முன்னாடி ஃபார்வர்டா வரேன்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்க சொல்றதெல்லாம் அஞ்சு பேர் காது கொடுத்து கேட்டு அதுக்குதான் நம்ம வெயிட் பண்றது நேரம்ன்றது இல்லைங்க.
நம்ம எவ்வளவோ டைம் ஸ்பெண்ட் பண்றோம். இது நம்ம உடம்புக்காக நம்ம டெய்லி இது லைக் செல்போன் மாதிரி தான். நம்ம உடம்பு செல்போன் சார்ஜ் பண்ணா
அதான் பண பணத்தை செலவு பண்ண தேவையில்லை, நேரத்தை செலவு பண்ணா மட்டும் போதும்.
நேரத்தை செலவு பண்ணா மட்டும் போதும்.
போதும்.
அதாவது பணமும் வேணாம், ஃப்ரீயான்னு சொல்றாங்க.
எனக்கு தூக்கம்லாம் வராம இருக்கு எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு தூக்கம் வராம இருக்கு பிரச்சனை கூட நிறைய பேர் இருக்கு சொல்லுவாங்க.
ஆமா,
மனுஷனுக்கு முக்கியமானதே தூக்கம் தான்.
தூக்கம் மட்டும்தான்.
உங்களுக்கு இந்த தெரப்பி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த தூக்கம் எப்படி இருக்கும்?
ஏன்னா நல்லாவே தூக்கம் வரும்.
நல்லாவே தூக்கம் வரும்.
நல்லா தூக்கம். ஏன்னா ஆக்சுவலா ஸ்லீப் டிப்ரெஷன் மாதிரி லைட்டா இருந்தது.
ஓகே,
அது வந்து என் பையன் இறந்ததோட நான் நிறைய மாத்திரைலாம் சாப்பிட்டேன்.
ஓகே,
அது எனக்கு டிஃபிகல்ட்டி இருந்தது. ஆனா இது எடுக்கிறது வந்து எனக்கு நல்லா தூக்கம்.
நல்ல தூக்கம் வருது. இப்போ எந்த ஒரு டயர்ட்னஸ்லாம் இல்லை, ஒரு எனர்ஜியா
டயர்ட்னஸ்லாம் இல்லை, மாத்திரைலாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைப்பேன்ற நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா அது வந்து போதும். நீங்க ரெகுலரா எடுக்கும்போது நம்ம மாத்திரை இல்லாம வாழணுக்காக தான் நம்ம வந்து செலக்ட் போறோம்.
அதுக்காக தான். இல்லை, ஆக்சுவலா நான் ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி,
நான் வந்து நானும் சிஸ்டரும் ஒரு நகை கடைக்கு போனோம். நகை கடைக்கு போகும்போது அந்த சிஸ்டருக்கு நான் ஒரு வளையல் வாங்கி தரேன். வளையல் வாங்கி தரும்போது அந்த சிஸ்டர் வந்து அந்த சேல் கடைக்கு சொல்றாரு, எங்க அக்கா பணக்காரவங்க, நிறைய பணம் இருக்கு, அவங்க வந்து காசு கொடுத்து எது வேணாலும் எனக்கு வாங்கி கொடுப்பாங்க, ஆனா என்னால முடியாது. அவர் அப்படியா, அப்ப நீ ஏழைன்னு சொல்ற, உங்க அக்கா பணக்காரன்னு சொல்ற, சரி அப்படின்னாரு. நீ எப்ப அம்மா படுத்தலே தூங்கிடுவான்னு கேட்டாரு. ஆ, நான் படுத்தலே தூங்கிடுவேன், நல்லா சாப்பிடுவேன். என்ன கேட்டார், நீ படுத்தலே தூங்குறியா? இல்ல, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் மாத்திரை போட்டு தான் தூங்குவேன். அப்ப சொன்னார், உடம்பு யாரு நல்லா இருக்கு வியாதி இல்லாம இருக்காங்களோ அவங்கதான் பணக்காரங்க. அப்ப நீ பணக்காரன், நீ ஏழை, தங்கச்சி தான் பணக்காரங்க. அப்ப எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு,
ஓகே ஓகே.
என்னடா இது, அப்ப இது நம்ம உடம்பு நல்லா இருந்தா எதையும் செய்யும்.
இதே சரி.
சோ அது வந்து நான் ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன். நீங்க கேக்குறவங்க தயவு செய்து நெகட்டிவா இருந்ததுன்னா நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்காதீங்க. உங்களால முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க, இல்லைன்னா
ஓகே. சரக்கருக்கு வர அப்பா அம்மாக்கு என்ன சொல்றீங்க?
அதுதான் நீங்க வாங்க, டெய்லி வாங்க. இது வந்து நம்ம உடம்பு சார்ஜ் பண்றது. இப்ப எல்லாருமே செல்போன்ல தான் மூழ்கி இருக்கோம்.
மழை பெய்யுது, இந்த இப்ப வந்து மழை சீசன் கூட ஆரம்பிச்சிருக்கு. இந்த மழை பெய்யுதுன்னு சொல்றதுனால சில பேர் வந்து சரி நாளைக்கு போய்க்கலாம், நாளான்னைக்கு போய்க்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க.
அதுதான் நாளே நாளே தள்ளி போட்டுட்டே இருந்தா ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளே நான் தான்.
நம்மளோட
திருப்பதி போனோம், அங்க போனோம், நாளைக்கு போய்க்கலாம் நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன்னா எனக்கு பாதி பிரச்சனை தீர்ந்து. நான் இப்போ பிசியோதெரபிக்கெல்லாம் போனா திருப்பி ப்ராப்ளம். நான் ஒழுங்கா போகாமையே எனக்கு ஷோல்டர் பெயின் பரவாயில்லன்னா நான் ஒழுங்கா எடுத்திருந்தேன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ரெகுலரா பண்ணும்போது
ரெகுலரா கண்டிப்பா நம்ம உடம்புக்கு நம்ம உடம்புக்கு தேவைன்னா நம்ம என்ன கத்துக்கிறது தான் ஆகணும்.
சரி, ஓகே. நீங்க அந்த செராக்கேரோட மேட்ரஸ் தான் உங்க வீட்டில் இருக்கு. ரெகுலரா தெரப்பி எடுங்க. என்ன எனி டவுட்டா இருந்தாலும் நீங்க செராக்கேர் உள்ள.
கண்டிப்பா நான் கால் பண்ணுவேன். எனக்கு எல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க தான், எனக்கு நிறைய ரிலேஷன்ஸ் தான் கிடைச்ச மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே
எனக்கு எல்லாம் ஃப்ரெண்ட்லியா இருந்தாலும் நல்லா பேசுறாங்க.
ஓகே. நெக்ஸ்ட் உங்களுக்கு சர்வீஸை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. சர்வீஸ் நீங்க கால் பண்ண டுவெல் ஹவர்ஸ்ல வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஆஃப் சர்வீஸ் வந்து உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
ஓகே,
வாரத்துல ஒரு தடவை வந்து கண்டிப்பா உங்களுக்கு கால் பண்ணி விசிட் பண்ணுவாங்க. என்ன பண்றீங்க என்ன பண்றீங்கன்னு அவங்க கேட்பாங்க.
கண்டிப்பா. இது வந்தது எனக்கு ஒரு டாக்டர் வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கு. லட்சுமியும் வந்த மாதிரி இருக்கு.
ஓகே சரி, எதுவாக இருந்தாலும் நீங்க தைரியமா வந்து செராக்கேருக்கு நீங்க வந்து கம்மின்னு சொன்னீங்கன்னா அவங்க என்னென்ன பிரச்சனையை முடிச்சு கொடுத்துருவாங்க.
ஆ.
சரி, ஓகே, நன்றி.